திருமலையில் நாம் முடி காணிக்கை ஏன் செலுத்துகிறோம் என்ற கதை உங்களுக்கு தெரியுமா? முதலில் வெங்கடேஸ்வரர் ஒரு புற்றுக்குள் இருந்தபோது பிரம்மா ஒரு பசுவின் வடிவில் வந்து தினமும் புற்றுக்கு பால் கொடுப்பார். இதை கவனித்த இடையன் தன் கோடாலியை அந்த பசுவின் மீது வீசினான். அப்போது வெங்கடேஸ்வரர் பசுவுக்கு குறுக்கே நின்றதால் அந்த கோடாலி வெங்கடேஸ்வரரின் தலையில் பட்டு ரத்தம் கசிந்து காயம் ஏற்பட்டது. சில நாட்களில் அந்த காயம் குணமாகிவிட்டாலும் அங்கு முடி வளரவில்லை. ஒருமுறை வெங்கடேஸ்வரர் மலையின் மீது படுத்திருந்த போது வானத்தில் சென்று கொண்டிருந்த நீலாதேவி என்ற கந்தர்வ பெண் வெங்கடேஸ்வரரை பார்த்து கீழே வந்தாள். அவருடைய தலையில் இருந்த காயத்தை பார்த்து மிகவும் வருந்தி தன் தலையிலிருந்து சில முடிகளை வெட்டி வெங்கடேஸ்வரருக்கு கொடுத்தாள். அப்போது வெங்கடேஸ்வரர், நீ என் அழகுக்காக உன் அழகை கெடுத்து கொண்டாய். கலியுகத்தில் மலையிலிருந்து வரும் என் பக்தர்கள் தங்கள் தலைமுடியை காணிக்கையாக அளிக்கும் ஒரு வழக்கம் தொடங்கும். அந்த முடியின் சக்தி அனைத்தும் வேறொரு உலகில் இருக்கும் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார்.